தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல.
போதும். ஸ்தோத்திரம். அவ்வளோதான். நான் அந்த வசனத்தை படிக்கும்போது என்னால் அதை தாண்டி என்ன செய்ய முடியல, படிக்க முடியல. ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. ஸ்தோத்திரம். அதுக்குள்ள எவ்வளவு விஷயத்தை ஆண்டவர் வச்சிருக்கார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. ஸ்தோத்திரம். ஆமாம், ஆண்டவர் ஒரு நல்ல தகப்பனாக இருப்பதற்கான ஒரு அடையாளம் அவர் தன் பிள்ளைகளுக்கு மனம் இறங்குகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, தன் பிள்ளைகளுக்கு மனம் இறங்குகிறவராக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தகப்பன் கோபமாய் பேசும்போது அந்த வார்த்தைகளை சில நேரங்களில் பிள்ளைகள் பதிவு செய்து வைத்து கொண்டு அதை திரும்ப ரிப்பீட் பண்ணுவாங்க. அவர்கள் புத்திசாலிகள் அல்ல. ஸ்தோத்திரம். ஆமாம், ஒரு தகப்பன் கோபமாக இருக்கும்போது பேசுகிற வார்த்தைகள் நடப்பது அல்ல, அதை அவர் செய்வதும் அல்ல. ஆனால் ஒரு தகப்பன் நல்ல மூடில் இருக்கும்போது சொல்கிற வார்த்தைகளை பிள்ளைகள் அப்படியே மனசில் பதிவு பண்ணி வைத்துக் கொள்வார்களானால் அந்த வார்த்தைகளை தகப்பன் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற பார்ப்பார். அதை அந்த பிள்ளைகள் ஞாபகப்படுத்துவார்களானால் அதை நிச்சயமாய் ஒரு தகப்பன் எழும்பி நிறைவேற்றுவார். அவர் இஸ்ரவேலின் மேலே கோபம் கொண்டு நிறைய வார்த்தைகளை தடார் புடார்னு விட்டார். ஆனால் அவர் விட்ட வார்த்தையெல்லாம் என்ன பண்ணலை, செய்யலை. ஸ்தோத்திரம். ஆமாம், இன்னும் மோசே குறுக்க விழுந்து ஆண்டவரே நீங்கள் அந்த வார்த்தையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவர் மறுபடியும் மனஸ்தாபப்பட்டார். அல்லேலூயா. ஆமாம், ஸ்தோத்திரம். எனவே ஒரு தகப்பனுக்கு இயேசு, தகப்பனுக்கு தெய்வம், தகப்பனுக்கு சமமாக இருக்கிறார். அந்த சங்கீதக்காரன் அந்த வசனத்தில் சொல்றாரு, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார்.
இறங்குகிறது.
அப்ப கர்த்தர் ஒரு தகப்பனை போல நமக்கு மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். நான் தாயோட கம்பேர் பண்ணி தகப்பனா தாயா அப்படிங்கிற போட்டி பேச்சு பேச விரும்பலை. ஆனால் ஒரு நிசப்தமான ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்கிறேன். தாயானவள் ஒருவேளை 10 மாதம் தன் சரீரத்தில் வயிற்றுல பிள்ளைய சுமக்கலாம். ஆனால் தகப்பனோ அதற்கு பிற்பாடு அந்த பிள்ளைய வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணுகிறான், சுமக்கிறான். ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைக்கு வேண்டிய நன்மைகளை ஆயத்தம் பண்ணி கொடுக்கிறதற்காக ஒரு தகப்பன் அந்த பிள்ளைய வாழ்நாள் முழுவதும் சுமக்கிறான். ஸ்தோத்திரம். பாஸ்டர்மா முதல் குழந்தைய சுமக்கும்போது ஜானிஷா வச்சுக்கிட்டு அவங்க ஊரில் இருந்தாங்க. அப்போது நான் பாஸ்டர்மாவுக்கு ஒரு போஸ்ட் கார்டு போட்டேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன். ஆமாம், ஸ்தோத்திரம். நீ என் குழந்தையை உன் வயிற்றில் சுமக்கலாம், நான் உன்னையும் சேர்த்து என் இதயத்தில் சுமக்கிறேன். எப்படி?
உங்க ஒருத்தருக்கும் புரியலை, நேசமணிக்கு மட்டும்தான் நல்லா புரியுது. ஆமாம், அவள் தான் வாயில் கை வச்சு சிரிக்கிறா. ஸ்தோத்திரம். ஆமாம், ஒருவேளை நீங்கள் குழந்தைகளை உங்கள் வயிற்றுல என்ன பண்ணலாம், சுமக்கலாம். ஆனால் உங்கள் கணவன்மார் உங்களையும் சேர்த்து ஆமாம் தங்கள் இருதயத்தில் சுமக்கிறார்கள். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்வீங்க? ஏய்யா நான் எவ்வளவு நல்ல வார்த்தையை சொல்கிறேன், அப்போ நீங்கள் ஒரு ஓங்கி ஒரு ஆமேன் போட வேண்டாமா? ஸ்தோத்திரம். ஆமாம் ஆமாம், நீங்கள் சரீரப்பிரகாரமாக சில நேரங்களில், நான் உங்களை குறைச்சி சொல்லலை, சரீரப்பிரகாரமாக சில நேரங்களில் சில வலி வேதனை என்ன பண்ணலாம், ஈவன் குழந்தையவே சுமக்கலாம். ஆனால் உங்களையும் சேர்த்து நாங்கள் சுமக்கிறோம். அந்த தகப்பன்மார் ஒரு நல்ல சுமை தாங்கிகள். ஆமாம், ஸ்தோத்திரம். உங்களுக்கு வலிக்கிறதென்றால் உடனே என்ன பண்ணி விடுவீர்கள்? வாயை திறந்து சொல்லி, குறுக்கு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, எல்லாம் சொல்லி விடுவீர்கள். ஆனால் நாங்கள் எங்கேயும் போய் எதுவும் வலிக்கிறது என்று என்ன பண்ணுவதில்லை, சொல்வதில்லை. சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்கொள்வதற்கு ஆட்களும் இல்லை. அதனால் சொல்லி பார்த்து நாங்கள் என்ன செய்து விட்டோம், ஓய்ந்து விட்டோம். இதை சொல்லி புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓய்ந்து விட்டோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமாம், ஆனால் ஸ்தோத்திரம், உங்களுக்கு வலிக்கிறது என்றால் நாங்கள் எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போக, என்னென்னு கேட்க வைக்க எல்லா வேலையும் நாங்கள் செய்யணும். ஸ்தோத்திரம். ஆமாம், அது சில குடும்பங்களுக்கு விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் பரவலாக ஸ்தோத்திரம், ஆண்கள் எங்கேயும் அடிக்கடி சோம்பல சோம்பலன்னு படுத்துக்கிறது இல்லை, படுத்துக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க they are the bread winners of the family. அவங்க வெளியே போயாகணும், வேலைக்கு போயாகணும், சம்பாதிச்சாகணும், கொடுத்தாகணும். கட்டாயத்தின் பேரில் அவங்க ஓடியே ஆக வேண்டும். ஸ்தோத்திரம். ஆமாம், ஆனால் பெண்ணுக்கு ஒரு சிறப்பு, அவள் கையில் கொடுக்கப்படுகிறது எல்லாவற்றையும் அவள் மகிமையாய் மாற்றி விடுவாள். ஸ்தோத்திரம். ஆமாம், அவள் கையில் ஏதாவது ஒன்று கொடுத்தா அதை மகிமையாக மாற்றி விடுவாள். ஸ்தோத்திரம். ஆமாம், நீங்கள் ஒரு வீட்டை கொடுத்தீங்கன்னா அதை ஒரு அழகிய குடும்பமாக என்ன செஞ்சு விடுவாள், மாற்றி விடுவாள். ஸ்தோத்திரம். நீங்கள் பலசரக்கு ஜாமான கொடுத்தால் ருசி நிறைந்த கறிக்குழம்பாக சாம்பாராக என்ன செஞ்சு விடுவாள், மாற்றி விடுவாள். ஸ்தோத்திரம். நீங்கள் கொடுப்பது ஒரு சாதாரண பொருளாக இருக்கலாம், அதை மகிமை நிறைந்த ஒன்றாக என்ன செய்து விடுவாள், அவள் மாற்றி விடுவாள். ஸ்தோத்திரம். ஆனால் அவளுக்கு ஒன்றை கொடுப்பதற்கு ஒரு ஆண் வேண்டும். ஸ்தோத்திரம். அவள் கிடைக்க பெறுகிறதை எப்படி மாத்துவா, மகிமையா மாத்துவா. ஸ்தோத்திரம். அவளுக்கு ஒண்ணுமே கொடுக்காட்டா, ஸ்தோத்திரம், அவ பாட்டுக்கு தான் இருப்பா. ஆமா, அப்படி ஒன்றை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். ஆமா ஆமா ஆமா, விதைகளை விந்தணுக்களை கொடுத்தால் அவள் குழந்தையாய் மாற்றி கொடுத்து விடுவாள். ஸ்தோத்திரம். தன் கர்ப்பப்பையில வைத்து ஒரு குழந்தையை வளர்த்து கொடுத்து விடுவாள். ஸ்தோத்திரம். அவளுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தியை ஆண்டவர் அவளுக்குள்ளே வைத்திருக்க, அவளுக்கு என்ன கொடுக்கப்படுகிறதோ அதை பெருக்குகிற ஒரு சக்தியை பெண் உடையவளாய் இருக்கிறாள். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம பெருக்கத்தை பத்தி தான் பார்க்கிறோம். ஆல்ரெடி இந்த மாசம் ஆண்டவர் பெருக்கத்தின் மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த பெருக்கத்தின் மாதத்திலே கர்த்தர் நம்மளை எப்படிலாம் பெருக பண்ணுகிறார் என்பதை நம்ம தியானித்து வருகிறோம். ஆமா, ஏன் இன்னைக்கு நிறைய சேர் ஃப்ரீயா இருக்கு? அதான் தந்தையர் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க, குடும்பத்துக்காக ஓடா உழைப்பதற்காக.
ஆமாம், ஸ்தோத்திரம். இவங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்குமே. ஸ்தோத்திரம். ஆமாம், ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். உங்களுக்கு நான் ஸ்தோத்திரம், உங்களுக்கெல்லாம் அரை பவுனில் ஒரு மோதிரம் செஞ்சு கொடுக்க எனக்கு விருப்பம்தான். ஸ்தோத்திரம். நீங்கள் படுற பாடு, உங்கள் கஷ்டம், உங்கள் உழைப்பு, உங்கள் கண் விழிப்புகளுக்காக ஒரு ஆளுக்கு ஒரு அரை பவுன் மோதிரத்தை நான் பரிசாய் கொடுக்க எனக்கு விருப்பம்தான். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு சித்தமானால் சீக்கிரம் அதை செய்வதற்கு நான் பிரயாசப்படுகிறேன். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். நீங்கள் கொடுப்பதை பெருக்குகிற ஒரு சக்தியை உங்கள் மனைவிமாருக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆனபடினால் நீங்கள் நன்மையை கொடுத்தால் அவள் அதை என்ன செய்வாள்? பெருக்குவாள். மாறாக தீமையை கொடுத்தால் அதையும் அவள் பெருக்குவாள். ஸ்தோத்திரம். ஆமா, நீங்க எதை கொடுத்தாலும் பெருக்குகிற ஒரு சக்தியை கர்த்தர் இந்த சேலைக்குள்ளே சுடிதாருக்குள்ளே வைத்திருக்கிறபடினால் நீங்கள் எதை மாத்திரம் கொடுத்து விடுங்கள், நன்மையை மட்டும் கொடுத்து விடுங்கள். ஸ்தோத்திரம். நீங்கள் நன்மையை கொடுத்தால் அந்த நன்மையை பல மடங்கு பெருக்குகிற சக்தியை கர்த்தர் இவர்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். ஆமா, எத்தனை பேர் ஆமேன்னு சொல்வீங்க? ஸ்தோத்திரம். ஆனா ஒண்ணுமே கொடுக்காட்டா மங்குனி மாதிரி தான் இருப்பாள். ஆமா, கொடுப்பதற்கு ஒரு ஆள் வேண்டும். ஸ்தோத்திரம். அதற்கு தான் கர்த்தர் எங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமா, நீங்கள் பலுக வேண்டுமா, பெருக வேண்டுமா? தேவன் ஒரு வார்த்தையை கொடுப்பார். தேவன் ஒரு வார்த்தையை கொடுக்கும் போது ஆவியானவர் அந்த வார்த்தையை பெருக பண்ணுவார். ஸ்தோத்திரம். ஆவியானவர் ஒரு பெண்ணுக்கு சமமாய் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆமா, அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, தேற்றரவாளன். ஸ்தோத்திரம். The another name for Holy Spirit is a comforter. ஆவியானவருக்கு இன்னொரு பேரு கம்ஃபர்டர். அப்படின்னா தமிழ்ல தேற்றரவாளன். ஸ்தோத்திரம். தேற்றுவதில், ஆற்றுவதில் இந்த பரிசுத்த ஆவியானவரை மிஞ்சுவதற்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் வேதத்துல ஒரு பெண்மைக்கு, ஸ்தோத்திரம், தேவனுடைய இறையிலுக்குள்ளே, ஸ்தோத்திரம், எப்படி பிதா ஒரு ஆணாக இருப்பது போல, ஸ்தோத்திரம், ஆவியானவர் ஒரு பெண்ணாக இருக்கிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமா, இயேசு குமாரனாக இருக்கிறார். பிதா தகப்பனாய், ஆவியானவர் தாயாய், ஸ்தோத்திரம், குமாரன் மகனாய் ஒரு குடும்ப உறவை வெளிப்படுத்துகிற திருத்துவ தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. ஆமா, இதெல்லாம் புது உபதேசமா இருக்குது, கேட்டுக்கோங்க. எனக்கு புது புதுசா வெளிப்பாடு வரும்போது நான் சொல்லுவேன். ஸ்தோத்திரம். ஆமா, நீங்க இதுக்கு வேதத்துல ஆதாரம் தேடுறீங்களோ இல்லையோ, why Holy Spirit is called as comforter, ஏன் பரிசுத்த ஆவியானவர் ஒரு தேற்றரவாளனாய் அழைக்கப்படுகிறார்? ஸ்தோத்திரம். அதுவும் அந்த தேற்றரவாளனை ஒரு பெண்மைக்குள் நான் அடைக்கிறேனே. எஸ், இந்த உலகத்துல எப்படி ஒரு குழந்தை, ஒரு பச்சை புள்ள அழ ஆரம்பிச்சுட்டா, ஸ்தோத்திரம், எதை கொடுத்தும் அதை கிளுகிளுப்பு கொடுக்குறீங்க, ஐஸ்கிரீம் கொடு, எல்லாம் கொடுக்குறீங்க. 2 மாசம் குழந்தை கதறி அழுது துடிக்குது. ஸ்தோத்திரம். எந்த சயின்டிஸ்ட் நினைச்சாலும் அந்த குழந்தையினுடைய அழுகை என்ன செய்ய முடியாது, நிறுத்த முடியாது. ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய இன்ஜினியர், பெரிய பெரிய பில்டிங்கை கட்டுற இன்ஜினியர் நினைச்சாலும் அந்த குழந்தைய அமைதிப்படுத்த முடியாது. பெரிய கப்பலை ஓட்டுற கேப்டன் நினைச்சாலும் அந்த குழந்தையை ஆறுதல் படுத்தி தேற்றி அழுகிறதை நிறுத்தி வைக்க முடியாது. ஆனால் ஒரு தாய் இடத்துல பால் குடிக்கிறதுக்கு கொடுத்தோம்னா ஒரு செகண்ட்ல அந்த பிள்ளை அப்படியே ஆறுதல் அடைந்து அந்த பாலை குடிச்சு அப்படியே சில நிமிடங்களிலே தூங்கிவிடும். அல்லேலூயா. அப்பேற்பட்ட ஒரு சக்தியை, ஒரு ஆறுதலை, ஒரு தேறுதலை தருகிற ஒரு தன்மையை கர்த்தர் எப்படி தாய்க்குள்ளே வைத்திருக்கிறாரோ அப்படியே பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியில எந்த கவலையோடையும் எந்த துக்கத்தோடையும் வருகிறவர்களை தேற்ற, ஆறுதல் படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, that's why he is called as comforter. அதனாலதான் அவர் தேற்றரவாளன் என்று அழைக்கப்படுகிறார். ஸ்தோத்திரம். அவருக்குள்ளே நம்மை தேற்றுகிற ஒரு சக்தி இருக்கிறது. நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுகிற ஒரு சக்தி அந்த பரிசுத்தாவியானவருக்குள்ளே இருக்கிறது. ஆனபடியினால் இந்த பரிசுத்தாவியானவரை நான் தாயாய் பார்க்கிறேன். அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். இன்னும் கூட இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து நிறைய ஆழமான இறையியல்களை சொல்றாங்க. ஆனா அது ரொம்ப ஓவரா தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு அது வேண்டாம். தேவைப்படுற நேரத்தில் நான் அதை உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆவியானவர், ஸ்தோத்திரம், ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய பிதாவாகிய தேவன் தான் தகப்பனாக இருந்து அந்த முழு குடும்பத்தையும் நடத்தி கொண்டு போகிறவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஒரு தகப்பனுக்குள்ளே பிறப்பிக்கக்கூடிய வித்தை கொடுக்கிற சக்தியை உடையவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, அந்த சீட், ஸ்தோத்திரம். ஆமா, அந்த விதை, ஸ்தோத்திரம், அது தகப்பனிடத்தில் இருக்கிறது. அது தகப்பனிடத்திலிருந்து வந்தால் மாத்திரமே அது அதை பெருக பண்ணுகிற சக்தியை ஆவியானவர் உடையவராக இருந்து அதை நம்முடைய வாழ்க்கையில பெருக பண்ணுவார். அப்ப ரெண்டு பேருடைய பங்கும் பெரிய பங்காக இருக்கிறது.